வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. எல்லாரும் எதிர்பார்த்துருந்து ரொம்ப நாளாக காத்துன்றது கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப். எப்படி அனுப்புவோம் நாங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் வரும். ஸோ இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு தண்ணி எடுத்து கொதிக்கும் போது கொஞ்சம் கரைச்சி ஊற்றினா நம்மளோட சூப் ரெடி ஆகிடும். அதில் எல்லாம் மிளகு சீரகம் எல்லாம் போட்டுருமே. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வாங்க எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் இதெல்லாம் வந்து நான் போட்ட உடனே ஒரே நாளில் ஓடி போயிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. லேட்டாக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்தது நான் தயார் பண்ணும்போது தான் அனுப்ப முடியும். இதை தயார் பண்ணுறதுக்கு பெரிய லாங் ப்ராசஸாக இருக்கிறதுனால லேட் ஆகுது. ஏற்கனவே ப்ரீ ஆர்டர் கொடுத்த போக மீதி இருக்கிறது இன்றைக்குள்ளே சேல்ஸ் ஆகிடும். உடனே ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. இது மட்டும் இல்லாமல் எங்களோட கேட்லாக் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்குது. ஒரு காம்போ ஒன்று போட்டிருக்கோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு. அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். பதிமூணு பொருள் இருக்குது. ஸோ ஆர்டருக்கு நம்பர் சொல்லியாச்சு. இனிமேல் நீங்கள் மெசேஜ் பண்ண வேண்டியது தான் பாக்கி. Bye bye.